பேரணாம்பட்டு ஒன்றியம் நகரத்துக்கு உட்பட்ட வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றியத்துக்கு உட்பட்ட வளர்ச்சிப் பணிகள் மற்றும் பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி பதட்டமான வாக்குச்சாவடிகளையும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு பார்வையிட்டார். அரவட்லா ஊராட்சிக்குட்பட்ட கேட்டை காலனி பகுதியில் 3000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினையும், அரவட்லா மலைப்பாதையில் உள்ள பாஸ்மெர் பெண்டா வாக்குச்சாவடியையும் ஆய்வு செய்து வாக்குச்சாவடி வரைபடங்களை தாசில்தார் விநாயகமூர்த்தியிடம் கேட்டறிந்து பார்வையிட்டார். பேரணாம்பட்டு செல்லும் விகோட்டா சாலையில் 1,20,00,000 மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டு வரும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது பேரணாம்பட்டு நகரமன்ற துணைத் தலைவர் ஆலியார் ஜுபேர் அகமது, மாவட்ட பிரதிநிதி வெற்றிவேல், நகரமன்ற கவுன்சிலர்கள் சின்னா, லாசர், அதீகுர் ரகுமான் ஆகியோர் உடனிருந்தனர். இதைத் தொடர்ந்து பத்தலப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராமத்தில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் கட்டுமான பணிகளையும், மாலற்றாற்றின் குறுக்கே 229 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் தரை மேம்பால திட்ட பணியினையும் ஆய்வு செய்து பார்வையிட்டார். ஆய்வின் போது பத்தலப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தா, வேலூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராஜமார்த்தாண்டன் ஆகியோர் உடனிருந்தனர். கிராமத்தில் உள்ள விவசாயிகளின் சார்பில் 35 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். அதன் பின்பு அடுக்குமாடி குடியிருப்பினை ஆய்வு செய்து பார்வையிட்டார். ஆய்வின் போது திட்ட இயக்குநர் ஊரக வளர்ச்சி ஆர்த்தி, ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் சித்ரா ஜனார்தனன், குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி, பேரணாம்பட்டு வட்டாட்சியர் விநாயகமூர்த்தி, துணை வட்டாட்சியர் பலராமன், RI Geetha, வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபி, கிராம நிர்வாக அலுவலர் அன்பரசன் ஆகியோர் உடனிருந்தனர்.